வணக்கம். பக்தி செய்திக்காக P R D news twenty four செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கீழ் கீழ்மின்னல் மதுரா ரத்தனகிரி அடுத்த கன்னிகாபுரம் கிராமத்தில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அருள்மிகு திரௌபதி அம்மன் தர்மராஜா ஆலய அக்னி வசந்த விழா மகாபாரத சொற்பொழிவு இன்று தொடங்கப்பட்டது. இதற்கான மகாபாரத கொடியேற்று விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த மகாபாரத கொடியேற்று விழாவுக்கு உபயதாரராக late P C go Gopal Gounder and sons Muniyammal, late Haridas G Ramadas Anusuya, G Mohandas Sarala, G Saravanan Seetha, H Bhaskaran Rekha, H Dinakaran Sumitra, H Ramraj Gautami ஆகியோர் உபயதாரர்களாக கலந்து கொண்டு இன்று பாரத கொடி ஏற்றி வைத்து மகாபாரத சொற்பொழிவும் இரண்டு மணி அளவில் தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் சிறந்த முறையில் தொடர்ந்து இந்த மகாபாரத சொற்பொழிவு நடைபெறும் என்று நாட்டாண்மைதாரர் கே நாராயணன் நாட்டாண்மைதாரர் அவர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், கன்னிகாபுரம் விஏஓ கீழ்மின்னல் நண்பர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் இன்று பாரத கொடியேற்றத்துடன் இந்த மகாபாரத சொற்பொழிவு நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி பல நாட்களுக்கு நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். பக்தி செய்திக்காக கன்னிகாபுரம் தர்மராஜா கோவில் அக்னி வசந்த விழா தொடக்க நாளிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ஓகே. ஆ ஓகே.